சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
விஜய் மாநாட்டுக்கு போயிருந்தவர்களை ஒரு சிலர்களை பவுன்சர்கள் வந்து அந்த ரேம்ப் வாக் பண்ணும்போது தூக்கி கீழே போட்டாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனை போகுது. அதில் ஒருத்தர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, அதுக்கப்புறம் அது இல்லைன்னு சொல்கிறாங்க, நாங்கள் வழக்கு வந்தால் சந்திக்க தயார்னு சொல்கிறாங்க, அது ஆளுங்கட்சி செட் பண்ணி இப்படி நிறைய குழப்பங்கள் அதில் போயிட்டுருக்கு. எப்படி பார்க்குறீங்க சார் இதெல்லாம்?
இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அவருக்கும் மக்களுக்கும் தொடர்பே இல்லைன்னு தெரியுது. பொதுமக்களுக்கும் அவருக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அவராக ஏதோ மனம் தோன்ற போ மனம் போன போக்கில் போயிட்டுருக்காரு. அதில் மக்களை கண்டே பயப்படுறாரு அவர். பொதுமக்களை கண்டு பயப்படுறாரு. பொது ஆமாம், விஜய் வந்து பெரிய பயந்தாங்குழி அவர்.
விஜயா சார்
அவருக்கு எந்த விதத்துலையும், அதாவதுங்க, ஒரு பொது வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய தலைவர்களையெல்லாம் பார்க்குறோம். இன்றைக்கி உலகத்திலேயே வந்து தேடக்கூடிய தலைவர்கள்னா ராகுல் காந்தியும் ஒருத்தர். அவர் தன்னுடைய ஊர்வலத்தில் போயிட்டு இருக்கும்போது இன்னும் சொல்லப்போனால் உச்சக்கட்ட பாதுகாப்பில் இருக்கார் அவர். அதையும் தாண்டி மக்கள் சந்திக்கணும்னு நினைக்கும் போது அங்கே போயிடுறாரு அவர். போய் மக்களை சந்திச்சுட்டு தான் வர்றாரு. அவரை விட இவர் ஒன்றும் பெரிய தலைவர் கிடையாது. அப்போ பொதுமக்களோட தொடர்பு நெருங்கவே முடியாத அளவுக்கு இருக்கிற இவர் வந்து ஒரு பொதுமக்களுக்கான தலைவர்னு எப்படி ஏற்றுக்க முடியும்? இது ஏதோ ஒரு சினிமா ஷூட்டிங் நடத்துகிற ஷூட்டிங் நடத்துகிறதெல்லாம் அடிச்சு அடிச்சு விரட்டுவாங்க பொதுமக்களை. அந்த மாதிரி தான் அவர் நினச்சிக்கிறார். பவுன்ஸ் முதல்ல வந்து இந்த அடியாள்கள் எதுக்கு? அவர் ஒரு பொது வாழ்க்கையில் ஒரு தலைவர், நல்ல தலைவர் அப்படின்னா இதெல்லாம் தேவையில்லையே. அவர் பாட்டுக்கு போகலாம், அவர் பாட்டுக்கு அவரோட கொள்கையை பற்றி பேசலாம், வந்துடலாம், இதோடு இருக்கலாம்.
அந்த மாதிரி போகிறாங்கல்ல, ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தலுங்கிறதுனால தான் பவுன்சர்.
அந்த பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்குன்னா முதல்ல வந்துங்க, இப்போ எல்லாருமே தொண்டர் அணின்னு எல்லா கட்சியிலும் வச்சுருப்பாங்க. அந்த தொண்டர் அணி வந்து என்னென்னா அவங்க தான் கட்டுப்படுத்துவாங்க அவங்கள நெருங்க விடாமல். இப்போ எதிர்கட்சி ஆகட்டும் ஆளுங்கட்சி ஆகட்டும் அவங்க வந்து கட்டுப்படுத்தி பொதுமக்களை ஒரு கட்டுக்குள்ளே வச்சுக்குவாங்க. அடிச்செல்லாம் விரட்ட மாட்டாங்க. நின்னுங்க அண்ணா, நின்னுங்க அண்ணா, நின்னுங்க அண்ணான்னு தான் சொல்லுவாங்க. அப்போ அந்த தலைவர் வந்து போயிட்டே இருக்கும்போது அவரோட கருத்துக்களை சொல்லிட்டு போயிடுவார். இதுதான் நடந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி பாதுகாப்பு அதிகாரிகளை வெளிநாட்டிலேருந்து கொண்டாந்து வச்சு போகிற ஒரே தலைவர் இந்த உலகத்திலேயே இவராக தான் இருப்பாருங்க. யாருக்கும் இந்தியாவில் இருக்க எந்த தலைவருக்கும் இப்படி ஒரு பாதுகாப்பு இல்லை.
இது தப்புன்னு சொல்ல முடியுமா சார்? அவர் என்ன பேசுகிறாரு, அவர் அரசியல் என்னன்னு தானே பார்க்கணும்.
ஆமாம், அவர் என்ன தான் பேசுகிறாருன்னா அவருக்கே புரியலைங்களே. இன்னும் அவர் பேசுகிறத நீங்களே ஒரு வாட்டி திருப்பி போட்டு கேளுங்க, என்ன பேசியிருக்காருன்னு பார்க்கலாம். என்ன சொல்ல வர்றாரு அவர், அவருடைய கருத்து என்ன? பிஜேபியை ஆகாதுங்கிறாரு, திமுகவை ஆகாதுங்கிறாரு. சரி, ரைட்டு, நீங்கள் எத்தனை வருஷமாக ஆட்சியில் இருக்கு, எதை வச்சு அவங்களெல்லாம் ஆகாதுங்கிறீங்க? பிஜேபியினுடைய மூல கொள்கை என்ன? அந்த கொள்கையில் உங்களுக்கு என்ன பிடிக்கல? அதை பற்றி பேசணும்ல. மதவாதம்னு சொல்லி நீங்கள் கடந்து போயிட முடியாதுல்ல. ஒரு விஷயத்த, ஒரு இந்திய திருநாட்டை வந்து ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்கள வந்து மதவாதம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கடந்து போயிட முடியாது. காரணங்களை வந்து நீங்கள் சொல்லணும். இப்போ ராகுல் காந்தி சொல்கிறாருன்னா அவர் காரணங்களை சொல்கிறார். அந்த காரணங்கள் உண்மையாக பொய்யாங்கிறத அவங்க அவங்க முடிவு கூட்டுருவோம் நம்ம. ஆனால் அந்த மாதிரி வந்து பிஜேபி மேலே கடுமையான விமர்சனங்களை நீங்கள் என்ன மாதிரி விமர்சனங்களை கொண்டு வரீங்க, அவங்க என்ன தப்பு பண்ணுறாங்க அதையும் சொல்லணும்ல. மதவாதம்னு நீங்கள் கடந்து போயிட முடியாது. அதே மாதிரி திமுக மேலே குற்றச்சாட்டு சொல்கிறீங்க. திமுக மேலே நீங்கள் சொல்கிற குற்றச்சாட்டு வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இதே தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள். அப்போ அந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா உங்கள் கூட வர அந்த சாதாரணப்பட்ட கிராமத்து மக்கள், படிக்காத பிள்ளைங்களெல்லாம் பொம்பளை பிள்ளைங்கள்லாம் கூட்டி வந்து டான்ஸ் ஆட விடுறது கூட்டத்தில், இதெல்லாம் எப்படி அவங்க வந்து ஆட முடியும்? பாதுகாப்பு இல்லைன்னா அங்கே தான் அவங்க வீட்டுக்கே போக முடியாது. நீங்கள் உங்கள் கூட்டத்துக்கு வரவங்களுக்கே எப்படி பாதுகாப்பு தானே கொடுக்குது காவல்துறை, அதை எப்படி நீங்கள் செல்ல முடியும்? இப்போ வீட்டுக்குள்ளே ஒரு வீட்டுக்குள்ளே வந்து ஒரு பெண்ணுக்கு அவங்க சொந்தக்காரங்களால் துன்பம் நடக்கும்போது அது அது வெளியில் வரும்போது கண்டிப்பாக நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு ஒரு வசனம் மாதிரி பேசிட்டு கடந்து போயிடக்கூடாது. என்ன மாதிரியான பாதுகாப்பு இல்லை, இதனால் எங்கெங்கெல்லாம் நடந்திருக்கு, என்ன மாதிரியான சம்பவங்கள் நடந்திருக்கிறத சொல்லவும் இப்போ நான் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறேன்னா அதுக்கான பதில் சொல்லக்கூடிய கடமையும் எனக்கு இருக்குது. எதுவுமே இல்லாமல் மொட்டையாக வந்து அவங்க பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சரி இதெல்லாம் ஒத்துக்குவோம். இவர் சொல்லக்கூடிய செயலுக்கு மாற்று கருத்து இவர்கிட்ட என்ன இருக்குது? முதல்ல இது பச்சை கலர், பச்சை கலர் இல்லைன்னு சொல்கிறீங்க, வேறு என்ன கலர்னு நீங்கள் தானே சொல்லணும். அவர்கிட்ட இருக்கணும்ல. அந்த மாதிரி ஒன்றும் ஐடியா அவர்கிட்ட இல்லையே. சும்மா வாயில் வந்ததெல்லாம் பேச வேண்டியது, வந்து உட்காந்துட்டு வசனம் பேச வேண்டியது, நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன், என் அதாவதுங்க என்ன பண்ணியிருக்கீங்க நீங்கள், என்ன பண்ண போகிறீங்க? முதல்ல உங்களுடைய கொள்கையை எடுத்துகிட்டு வாங்கன்னா அவர் மதவாதி, இவர் ஊழல் பண்ணுறாரு, அவர் ஊழல் பண்ணுறாரு. அப்புறம் எம்ஜிஆர்கிட்ட போயிட்டீங்க நீங்கள். இப்போ அடுத்தது எம்ஜிஆர்கிட்ட போய் என்ன தப்பு? எம்ஜிஆரை பற்றி என்ன தெரியும் உங்களுக்கு? எம்ஜிஆருடைய அரசியல் வாழ்க்கையில் உனக்கு உங்களுக்கு என்ன தெரியும்? எம்ஜிஆர் கட்சியை விட்டு போகும்போது கட்சிக்காரங்களோட போனார், அரசியல்வாதியோடு வெளியில் போனார். அதனால் அவர் அந்த அரசியல்வாதிகளோட பயணம் பண்ண முடிஞ்சிச்சு. உங்கள்கிட்ட இருக்கவங்க யாரும் அரசியல்வாதி இல்லை, திருட்டு லாட்ரி விற்கிறவங்க, பேசவே தெரியாதவங்க, இந்த மாதிரி ஒரு கூட்டம். இப்போ லாட்ரி டிக்கெட்டுங்கிறது ஏழை எளிய மக்களை பாதிக்கக்கூடியது. அதனுடைய அதிபர் அவர். இந்தியா முழுவதும் டூப்ளிகேட் லாட்டரியை விற்றுக்கிட்டு எங்கே பார்த்தாலும் வழக்கு இல்லாத இடமே இல்லை. அவர் அவர் இந்த நாட்டுக்கு என்ன, அவருக்கு இந்த மக்களுக்கு என்ன சம்மந்தம், என்ன பேசியிருக்காரு அவர், என்ன மாதிரியான போராட்டங்களை கலந்துருக்காரு, இல்லை என்ன மாதிரியான பிரச்சனைகளை அவர் முன்னெடுத்து போயிருக்காரு, எதுவுமே இல்லை. இப்போ அவர் கடந்து போன பிரச்சனைகளை பாருங்கள், எவ்வளோ பிரச்சனைகள் நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்குது. அது எல்லாத்தையும் இதை இதை பற்றியும் பேசாமல் நடக்காத விஷயங்கள், நான் வந்தால் அதை பண்ணுவேன், நீங்கள் வந்தால் எதை பண்ணுவீங்கன்னாலும் சொல்லணும்ல. இப்போ நான் வந்தால் பாருங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நான் வர்றேன், என்கிட்ட கொடுத்து பாருங்கன்னா, முதல்ல வந்து கொடுத்து பாருங்கன்னு நீங்கள் ஏதாவது செஞ்சு காட்டியிருக்கணும்ல எங்களுக்கு. இப்போ மரியாதைக்குரிய அன்புமணி கூட தொடர்ச்சியாக சொல்லுவார், என்கிட்ட ஒரு வாட்டி ஒப்படைச்சு பாருங்கன்னா, எதனா பாத்திரமா ஒரு வாட்டி உங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டு நீங்கள் பயன்படுத்திட்டு கொடுங்கன்னு சொல்கிறதுக்கு அப்படி கிடையாது. இது வந்து ஒரு களம். இதில் உங்களால் வந்து என்ன செய்ய முடியும்? நான் வந்தால் மாற்று கருத்து என்ன? முன்னாடியெல்லாம் தலைவர்கள் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ காங்கிரஸ் ஆட்சி ஆண்டுக்கிட்டு இருக்கு, திராவிட முன்னேற்ற கழகம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்தால் ஏழ்மையை ஒழிப்போம், குடிசைகள் இல்லாத நகரத்தை உருவாக்குவோம், குடிசைகள்லாம் கோபுரமாக்குவோம், படிக்கு அரிசி கொடுவது ஒரு ரூபாய்க்கு ரெண்டு படி அரிசி கொடுப்போம், நம்ம இவங்களால வாங்க முடியாது, காங்கிரஸ்காரங்களாம் கோமான்கள், பெரிய கோடீஸ்வரன், இவங்கள்ட்ட நாட்டை மீட்கணும், எளியவர்களுக்கான உரிமையை நம்ம மீட்டு கொடுக்கணும்னு அவங்க சொன்னாங்க. அதனால ஐம்பது ஆண்டு காலம் ஆளக்கூடிய காங்கிரஸ் கட்சியை வீழ்த்திட்டு திமுகங்கிற முதல்ல வந்துச்சு, மாநில கட்சியாக வந்துச்சு.
மாநில கட்சி.
இது மாதிரி உங்கள்கிட்ட என்ன அழுத்தமான தீர்மானம் என்ன இருக்குது?
இப்போ இதுவரை இந்த மாநாட்டில் அவர் பேசினது ஒரு பக்கம் அப்படின்னாலும் இந்த பவுன்சர் அரசியல் தான் ஒரு பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கு.
ம்
இது எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்? விஜய் இதை தொடர்ந்தாருன்னா அவருக்கு நல்லதா கெட்டதா?
இல்லை, அவர் ஆட்டோமேட்டிக்காக இருபத்தாறுக்கு பிறகு இங்கே இருக்க மாட்டாருங்க. அவர் அவர் மனைவிக்கே இங்கே ஓட்டு வை கிடையாதுங்க அவங்களுக்கு, அது எல்லாருக்குமே தெரியாது. அவங்க லண்டன் சிட்டிசன் அவங்க. ரெண்டாவது வந்து அவர் பையனுக்கும் ஓட்டு கிடையாது. அவர் ஏதோ ஒரு லாபத்துக்காக இங்கே நோக்கத்துக்காக அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. முடிஞ்சோடனே ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகு அவர் அவர் கிளம்பிடுவார். நீங்கள் ஒன்றும் யாரும் அவரை எதுவும் பண்ண வேண்டாம். அதுக்கு பிறகு கேட்கறதுக்கு அவருக்கு இருந்தால் சரக்கு இருந்தால் தானே நான் சொல்ல முடியும்.
ஒரு முடிவோட தான் வந்திருக்கேன்றாரு. நோ லுக்கிங் பேக்,
என்ன முடியும்? அதான் என்ன முடிவுன்னு கேட்குறேன். அதுதான் என்ன முடிவுன்னு கேட்குறேன் சார். இப்போ முடிவோடு வந்திருக்கேன்னா என்ன முடிவு?
அரசியல் களத்துல தான் இருப்பேங்கிறாரு. இப்போ ஒரு தேர்தல் தோல்வி அதுக்கெல்லாம் நான் அசர மாட்டேன், கமலஹாசன் மாதிரி நான் ராஜ்யசபா சீட்டுக்காக வேற இடத்துக்கு போக மாட்டேங்கிறாரு.
இருப்பேன் இருப்பேன்னு சொன்னால் என்ன பண்ண போகிறீங்க? என்ன பண்ண போகிறீங்க? இல்லை அது சார், நீங்கள் என்ன, அவர் கூட இப்படி தான் வந்தார். நல்ல மாநாடு போட்டார், நிறையா கூட்டத்தை காட்டினார், டார்ச் லைட்டை காட்டினார். அவர் மட்டும் மேடையில் உட்காந்துட்டு எல்லாரையும் கீழே உட்கார சொன்னார். நான் தான் அந்த எல்லாம் வெளிச்சம் போட்டு காட்ட போகிறேன்னாரு. இப்போ கடைசியில் வந்து அவரே எங்கே போயிருக்காருன்னு உங்களுக்கு தெரியும். இவர் அங் இல்லை, அவர் அங்கேயும் போக முடியாது இவருன்னு சொல்ல வர்றேன்.
அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டேன்றாரு இவர்.
அந்த மாதிரியும் போக முடியாது, ஏன்னா அந்த யோக்கியதையும் இவர் கிடையாது. அதாவது சார், முதல்ல நாகரிகம் கருதி பேசணும். அவர் அவர் ஒரு இப்போ எல்லாருக்கும் எல்லாம் தெரியும், எல்லாரும் எல்லா இடத்துலையும் எல்லாத்தையும் பேசிட முடியாது. நம்ம ஒரு ப ஒரு பதவிக்கு வர்றோம்னா அதுக்கு அழகு நம்மளோட வாய். இவர் வந்து பேசுகிறது பூரா யாருன்னா நாலாந்தர பேச்சாளர்னு சொல்லுவாங்க. டீ கடையிலேருந்து பேசிகிட்டு இருப்பாங்க நாலாந்தர பேச்சாளர்கள். ஒரு கட்சியில் படிப்படியாக வருவாங்க, தலைமை பேச்சாளர், அடுத்த பேச்சாளர், அடுத்த நாலாந்தர பேச்சாளர்னு ஒருத்தர் இருப்பார். அந்த நாலாந்தர பேச்சு தான் இவர் பேசிகிட்டு இருக்கார். இவர் என்ன ஒரு அந்த தலைமை பண்புக்கு அவர் இல்லை. இவர் முத முதலமைச்சரை பார்த்து கேட்குறாரு, அங்கிள் அங்கிளுங்கிறார். பரவாயில்ல, தப்பு இல்லை, அது ஒன்றும் அவர் கூப்பிட்றது தப்பு இல்லை. இப்போ நேருவா மாமான்னு தான் நம்ம சொன்னோம். அது என்ன அவர்கிட்ட கேட்க போகிறீங்க? நான் உங்களை மிரட்டிடுவேன் விரட்டிடுவேன்னு சொல்கிறீங்களே தவிர நீங்கள் என்ன தப்பு பண்ணுறீங்க, இதை இப்படி பண்ணியிருக்கலாம்னு ஏன் உங்களால் சொல்ல முடியல? அதை சொல்ல முடியாது. இது மாதிரி சொல்ல சொல்ல முதலமைச்சருடைய கிரேடு தான் ஏறிக்கிட்டு இருக்கு இப்போ. அவருக்கு இதில் பதிலே என்ன சொல்லணும்னா, திமுகவுக்கு வந்து அவங்க ரொம்ப பயந்தாங்க. இப்போ இவர் இப்படி பேச பேச எளிதாக வெற்றி பெற்று வந்துடுவாங்க. அவங்களுக்கான வாய்ப்பை அவர் தேடி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இவர் ஏதோ ஒரு அசைன்மெண்ட் ஒர்க்கர் சார், இவர் கட்சியெல்லாம் நடத்தலை, ஏதோ ஒரு வேலை இவர் கொடுத்துருக்காங்க யாரோ, அந்த யாருக்காகவே இவர் வேலை பார்க்குறாரு, அது மட்டும் தெரியுது. பேசணும், நிறையா பேசணும்னு நினைக்கிறாரு, வாய் வாயில் வந்ததெல்லாம் பேசணும்னு நினைக்கிறாரு. சரி, இவர் கட்சி வைக்கிறது இவங்க அப்பா அம்மாவுக்கு என்ன சம்மந்தம்?
ஒரு மரியாதை தானே.
எதுக்கு அது மரியாதை? வீட்டிலே காலில் விழுந்து கும்பிட்டு வந்துடணும் சார். அதுக்குன்னு கட்சி வச்சிருக்க தலைவர்லாம் அவங்க அப்பா அம்மாவெல்லாம் கூட்டி உட்கார வச்சுட்டு பேசுகிறாங்களா?
இல்ல இன்னைக்கு மத்தவங்க வந்து அவங்க குடும்பத்தையே கூட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. அப்படி இவர் பண்ணல.
என்னதுங்க?
இல்ல
இல்லை இல்லை, குடும்பத்தையே கூட்டியாதுன்னா மேடம் கீழே உட்கார வச்சுருப்பாங்க, மேலே மேலே உட்கார வைக்க மாட்டாங்க யாரும். கீழே இவர் மேலே உட்கார வச்சுட்டு ஆசீர்வாதம் வாங்குறதும் அவங்க என்ன, அவங்க அவங்களுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. என்ன இப்போ அவர் ஏதாவது சாதிச்சுட்டார் அவங்க அப்பா அம்மா?
அவங்க அப்பா இல்லாம இவர் வந்துட்டாரு. அந்த ஒரு நன்றி கடனுக்காக அவர் பண்றாரு.
இல்லை சார், இவருக்கு வந்து இவர் வீட்டு பிரச்சனை, அது நாட்டுக்காக என்ன நடந்திருக்கு, இப்போ என்ன நன்மை நடந்திருக்கு, இவர் எது கூப்பிட்டாங்க இப்போ?
இல்ல நாளைக்கு அவர் அதிகாரத்துக்கு வந்தப்புறம் அப்படி உட்கார வச்சா கேட்கலாம். இன்னைக்கு அவர் கட்சி அது, அந்த மேடையில அவங்க உட்கார்ந்தா என்ன தப்பு?
ஏங்க இல்லை, பே பே சார், அப்போ அவங்க மேடம் அதான் இப்போ நானும் சொல்கிறேன், அவங்க மேடம் அவங்க வாயில் வந்து பேசுகிறாங்க, அவங்களுக்கும் பொதுமக்களுக்கும் சம்மந்தம் இல்லை.
ஒருத்தன் வேனில் ஏறினானா நீ முதல்ல தொண்டர் பணியை அமைக்கணும். ஒரு கூட்டம் நடத்தினோம்னா சார் காவல்துறை என்கிட்ட எழுதி வாங்குவாங்க, இது மாதிரி கூட்டம் நடத்துறீங்க, அங்கே எதுவும் பிரச்சனைனா நீங்கள் தான் பதில் சொல்லணுன்றவார். அப்போ நான் தான் அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தணும். காவல்துறை வந்து கட்டுப்படுத்தினுச்சுன்னா மக்கள் வரமாட்டாங்க பயந்துக்கிட்டு, போலீஸ் இன்னைக்கு இது போகணான்ட்டு போயிடுவாங்க. அதனால் நம்ம தான் கட்டுப்படுத்தி நம்ம கூட்டத்தை கொண்டு போகணும். அதை ஒரு கட்டுப்படுத்துறதுக்கு பதிலாக அடியாளை வச்சு தூக்கி எறிகிறதுலாம் என்ன மாதிரியான ஒரு அரசியல்? முதல்ல இவனை தூக்கி எறிஞ்சா அவனை தூக்கி எறிஞ்சாங்கிறதான் அப்புறம். நீ தூக்கி எறிஞ்சது உண்மையா இல்லையா? இப்போ ராமசாமியை தூக்கி எறிஞ்சா குப்புசாமியை தூக்கி எறிஞ்சாங்க கதை இல்லை. அதை அதை அப்படி ஆக்கணுங்கிறதுக்காக தான் இவங்களா தூண்டி விட்டு ரெண்டு பசங்களை பேட்டி கொடுக்க வைக்கிறது, ரெண்டு அப்பாவி கிராமத்து பசங்களை விட்டுக்கிட்டு அவனுங்க ஏதோ உளறிட்டு உட்காந்துருக்கான். இதெல்லாம் நான் என்ன சொல்கிறேன், நீ ஒரு ஆளை தூக்கி போட்டது உண்மையா இல்லையா, அதுதான் கேள்வியை தவிர.
அதுக்கு விஜய் எப்படி பொறுப்பாவாரு சார்? ஏதோ அந்த பவுன்சர்கள் பண்ண தவறு
யாருங்க விஜய் தான் பொறுப்பாளர். அவர் சார் இப்போ நான் வந்திருக்கேன், என்னோட வந்திருக்க பாதுகாவலர் பண்ணால் நான் தான் பொறுப்பு. இவர் ஏன் அப்படி பண்ணார்? அது தப்பு தானே. அதுக்கு அவர் மன்னிப்பு கேட்டுக்கணும்னு பகிரமா. அது மாதிரி யாருங்க
இல்ல, அங்கேயே அவர் வேணான்னு தானே சொல்றாரு. தடுக்க வரவங்க கூட வேணாம் விடுங்க, அவங்க இறங்கிடுவாங்க, நீங்க விடுங்கன்னு சொல்றாரு விஜய்.
அவர் சொல்கிறது சரி சார். இப்போ பொது வழியில் அவர் என்ன சொல்லியிருக்கணும், இது மாதிரி வந்து நான் இதுக்கு வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன், இந்த மாதிரி நடந்ததுக்காக நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன், இனிமேல் தொண்டர்களை கட்டுப்படுத்துறதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை நான் எடுத்துக்குவேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கணும். அவர் வந்து ரெண்டு பசங்களை தூண்டி விட்டு இவர் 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 நான் இல்லை, அவன் இவன் இல்லை, இவன் இல்லைன்னா அதை மாற்ற பார்க்குறாரு. பொய்யான தகவலை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அவர் பேசுகிறது எல்லாமே ஏற்கனவே நிறையா பொய்யர்கள் இங்கே சுற்றிக்கிட்டு இருக்காங்க. சீமான் போன்ற பொய்யை மொத்த குத்த எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதில் இவர் வேற பாவம் அதில் லீஸுக்கு எடுக்கிற மாதிரி வந்துக்கிட்டு இருக்காரு. அதனால் இந்த பொய்யான தகவல்களை சார் தொடர்ச்சி அரசியல்வாதிக இப்போ புதுசாக புறப்பட்டு வரவங்களாம் எதையாவது ஒன்று பேசணும், நம்மளை எல்லோரும் பார்க்கணுன்னு தான் நோக்கம் இருக்கிறது தவிர மக்களுக்கான விடிவு காலம் பண்ணணும், அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுங்கிற எண்ணம் யார்கிட்டையுமே கிடையாது. அதனுடைய விளைவு தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இப்போ தந்தை பெரியார் வந்து பெண்ணியத்துக்காக அவரை விட போராடினவங்க யாருமே கிடையாது. அதுக்காக அவருடைய சொந்த செலவில் தான் கல்லூரியெல்லாம் அமைச்சார். அப்போ யாரும் அவருக்கு டொனேஷன்லாம் கொடுக்கல. வள்ளத்தில் வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் வள்ளத்தில் வந்து பெண்களுக்கான ஒரு கல்லூரியை கொண்டு வந்தார். அப்படியாப்பட்டவரை ஒரு பெண்ணை விட்டு சீமான் வந்து தன்னுடைய மேடை மேடையில் பெரியாரை பேசினா என்ன ஆகும், எவ்வளோ கேவலமாக பேசுது அந்த அம்மா. பரவாயில்ல, அந்த அம்மா பேசுகிறதுக்கு காரணமே பெரியார் தான். இல்லைன்னா சீமான்லாம் இப்போ பிறக்கலை. சீமானா சீமான் கொண்டு வந்து விட்டு அவரை அசிங்கப்படுத்துகிறார். இப்போ இல்லாத தலைவர்களை பற்றி பேசி நீங்கள் வந்து திசை திருப்புறீங்க. உங்கள்கிட்ட ஒன்றும் சரக்கு இல்லை. இப்போ பெரியாரை பற்றி பேசணும், வீர சவாகாரை பற்றி பேசணும், ஆர்எஸ்எஸ்ஸை பற்றி பேசணும், நாட்டு மக்களுக்கு என்ன வேணுமோ அதுதான் பேசணும். இப்போது வீர சாவர்க்கர், ஆர்எஸ்எஸ்ஸு ஆர்எஸ்எஸ் ஒரு திரைமறைவு இயக்கம், அதை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. பிஜேபி மேலே வைக்கக்கூடிய விமர்சனங்கள் எத்தனையோ இருக்குது. இப்போ அவர் சா பார்லிமெண்ட் பாராளுமன்றத்தில் வந்து சபாநாயகர் மரியாதைக்குரிய ஓம் பிர்லா சொல்கிறாங்க, தயாநிதி மாறனுடைய கேள்விக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவினுடைய பழமையான மொழி வந்து சமஸ்கிருதம், அதை பற்றி நீங்கள் என்ன இவ்வளோ சாதாரணமாக பேசிட்டீங்கிறாரு. அமித்ஷா சொல்கிறாரு, நம்ம நாட்டினுடைய முதல் மொழியே சமஸ்கிருதம் தாங்கிறாரு. என்னுடைய கேள்வி என்னன்னா, அந்த சமஸ்கிருதத்தில் ஓம் பிர்லா, அமித்ஷா, மோடி இந்த மரியாதைக்குரிய தலைவர்கள்லாம் ஒரு ரெண்டு மூணு வார்த்தை பேசினாங்கன்னா நாங்களும் காது உள்ள கேட்டுருவோம். ஏன்னா இருக்கிற மொழியை பற்றி பேசாமல் இல்லாத மொழியை கொண்டு வருவேன். அது எதுக்குன்னா இதெல்லாம் மக்களை திசை திருப்புறது, வேறு விஷயங்களை பேச விடாமல் சமஸ்கிருதம் எங்கே பேச முடியும்? யாரும் பேச முடியாது. அதே தான் மந்திரம் சொல்கிறதுக்கு யூஸ் ஆகிற ஒரு ஒரு சொல்லு, அதான் அவர் சொல்லிக்கிட்டு இருக்கார், அவ்வளோதான். அப்படி பக்கம் போனால் நம்மளுடைய மரியாதைக்குரிய நரிக்குறவை இன மக்கள் தான் வந்து பெரிய ஆட்கள். ஏன்னா அவங்க எல்லா மொழியிலும் பேசுவாங்க. பார்த்தீங்கன்னா எல்லா மொழியும் இந்தியாவில் இருக்க எல்லா மொழியிலும் கலந்து பேசுவாங்க. அப்போ அவங்க தான் பெரிய ஆள். அந்த மாதிரியே கூட வளர்க்கலாம் நீங்கள். இந்த மாதிரி எல்லா மொழியும் கலந்து நாங்கள் ஒரு மொழியை உருவாக்குறோம்னு. இந்த மாதிரி வந்து இல்லாத பிரச்சனைகளை எல்லாம் முன்னெடுத்து இந்த மக்களை குழப்பிக்கிட்டு செய்ய வேண்டிய வேலையை செய்யாமல் பார்லிமெண்ட்டை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு, ஏன் அமித்ஷாவையும் மோடியையும் அந்த இடத்துல வந்து நீங்கள் அமை ஒரு ரெண்டு நிமிஷம் சமஸ்கிருதம் கூட பெரிய மொழியாக இருக்குது, இந்தியாவுக்கு பெரிய மொழி அது, அதனால் அதில் நீங்கள் ஒரு நாலு வார்த்தை பேசுங்க, நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிறோம், நாங்களும் கற்றுக்கணும்னு முயற்சி பண்ணுறோம். அப்படி பேசியிருந்தால் அவங்களால பதிலே சொல்லியிருக்க முடியாது. அதை விட்டுட்டு அதை நான் எதுக்குறேன், சமஸ்கிருதத்தை எதுக்குறேன், அதை எதுக்குறேன், இதில் ஆகம விதிகளை எதுக்குறேன், இது இல்லாத ஒன்றை நீங்கள் எதுக்கு எதுக்குறீங்க? நம்ம அதெல்லாம் ஒழிச்சிட்டு தான் இந்திய அரசியல் சாசன சட்டமும் உருவாக்கி அதில் நம்ம எல்லோரும் உட்காந்து பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ இதை விட்டுட்டு இல்லாத ஒன்றை அதை நான் ஏற்றுக்க மாட்டேன், இந்த திருமாவளவன் சொல்கிறார் அதை நான் ஏற்றுக்க மாட்டேன், இதை ஏற்றுக்க மாட்டேன், அவர் வந்து பிராமணர்கள் வந்துட்டாங்க, பிராமணர்கள் வந்திருக்காங்கன்னா நீங்கள் பிராமணர்களை வந்து கட்டுப்படுத்தணும்னு ஒரு இயக்கம் ஆரம்பிச்சிங்க. இயக்கம் ஆரம்பித்து இப்போ நூறாண்டு தொட போகிறோம் நம்ம. இது வரைக்கும் பிராமணர்கள் அமெரிக்கா வெளிநாட்டில் போய் தலைவராக வர்றதுக்கு வந்துட்டாங்க, வெளிநாட்டுக்கே அதிபராக போகிறாங்க, உலகத்துக்கே. ஆனால் நீங்கள் பண்ண வேலை அவங்க அங்கே போயிட்டாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? அப்போ அவங்கள வளர்த்து விட்றீங்களா இல்லை அவங்கள கட்டுப்படுத்தி வச்சிருக்கீங்களா? உங்களால் கட்டுப்படுத்த முடியலைன்னு அர்த்தம், தோல்வி விட்டுட்டீங்க. வீரமணி ஐயா என்ன சொல்கிறார் ஆசிரியர், பிராமணர்களை நம்மளுடைய திராவிட கழகத்தில் சேர்க்கக்கூடாதுங்கிறது மூல கொள்கை. ஆனால் அதே மீறி வந்து நம்ம கட்சியை ஒரு திரா ஆரிய பெண்மணிகிட்ட ஒப்படைச்சோம். அந்த அம்மாவுக்கு போய் சமூக நீதி காத்த வீரங்கனை அப்படின்னு இந்த வீரமணி தான் பட்டம் கொடுத்தாரு. அன்னைக்கு மரியாதைக்குரிய கலைஞர் அவர்களை வந்து கைது பண்ணும்போது, காவல்துறை அத்துமீறி கைது பண்ணும்போது இவர் சொன்னார், சண்டித்தனம் பண்ணாமல் இவர் போக வேண்டியதானே அப்படின்னாரு. இப்படி நேரத்துக்கு நேரம் பேசக்கூடிய இவர் வந்து கொள்கை வளர்ப்பார். அவர் தந்தை பெரியாருக்கு முதல் துரோகம் பண்ணுறவர் வந்து வீரமணி தான். வீரமணியாக அவரை சார்ந்துக்கிட்டு நாங்கள் திராவிடத்தை வளர்க்குறோம் வளர்க்குறோம்னு சொல்கிறவங்க தான் பெரியாருடைய எந்த எந்த இடத்துல நீங்கள் பெரியாரை பற்றி என்ன பேசுகிறீங்க? நீங்கள் ஒன்றும் கிடையாது. அது அது முறையாக அதாவது இப்போ பிஜேபிக்காரன் கேட்குறான்னா பதில் சொல்லக்கூட உங்களால் முடியலை. அதுக்கு பதில் சொல்லாமல் வேறு ஏதாவது வீர சேவக்கார் வந்தார், அவர் வந்தார், இவர் வந்தார், எதையாவது ஒன்று சொல்லிக்கிட்டு அலையிறீங்க. ஆர்எஸ்எஸ் இயக்குது, அது எப்படி இயக்க முடியும்? கவர்மெண்ட் ரூல் இருக்காது, காண்டி ஆர்எஸ்எஸ் வந்து இயக்க முடியாது. அவங்கள கேட்டால் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் சேவா சங்கம், நாங்கள் எப்படி அவங்கள போய் பண்ண முடியுங்கிறாங்க. நீங்கள் ஏன் ஆர்எஸ்எஸ் ஒரு பெரிய ஆளை ஆக்குறீங்க? முதல்ல அவருக்கு வேதாந்தம் கருத்து சொல்கிறாரு, அதுக்கு நான் கருத்து சொல்கிறேன், நீங்கள் ஏன் கருத்து சொல்றீங்க? நீங்கள் அரசியல்வாதி, அவர் வந்து ஒரு ஒரு அமைப்பினுடைய தலைவர். அவருடைய அந்த சின்ன க விஷயத்துக்கு, நாக்பூருக்கு நடக்கிற விஷயத்துக்கு தமிழ்நாட்டிலேருந்து கருத்து சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இதுக்கு சொல்லிக்கிட்டு இந்த எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, இன்றைய நிகழ்வுகள் என்ன, எடுத்த அடுத்த கட்டத்துக்கு மக்களை எங்கே கொண்டு போகணும்? அமெரிக்காக்காரன் நம்ம மேலே வரியை விதிச்சுக்கிட்டே இருக்கான் தொடர்ந்து, அவனுக்கு பதிலடி கொடுக்க இங்கே ஆள் இல்லை, அதை பற்றி பேசுகிறதில்ல. இங்கே மொத்தமாக எல்லாருமே தன்னுடைய தன்மை இழந்துட்டாங்க. கம்யூனிசம் தன்னுடைய தன்மை இழந்துடுச்சு. அடுத்தது வந்து திராவிட கழகங்கள் தன்னுடைய தன்மை இழந்துடுச்சு. பிஜேபி அதே மாதிரி வந்து இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் விட்டுட்டு முருகனை காப்பாற்றுறேன். முருகனை நீங்கள் எப்படி காப்பாற்ற முடியும்? முருகன் தான் நம்மளை காப்பாற்றுவார். உங்கள்கிட்டையும் சரக்கு இல்லை. இந்த மாதிரி சரக்கே இல்லாத இவங்கள்ட்ட இவர் புதுசாக ஒரு கணக்கை தொடங்குறாரு. இப்போ சீமான் பேசுகிறது பார்த்தீங்கன்னா, அவர் பேசுகிறதுல வந்து ஒரு உண்மையுமே இல்லைன்னு அவருக்கே தெரியாது. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த நாட்டில் நடக்கிற மக்கள்லாம் முட்டாள், இவங்கெல்லாம் நம்ம எதை சொன்னாலும் கேட்பாங்கன்னு பேசுகிறார். இவர் ஏதோ டெல்லிக்கு போனாராம். அங்கே வந்து இப்போ பார்த்தேன், வலைத்தளங்களில் பார்த்தேன், இந்திய இராணுவம் சூழ்ந்துக்கிட்டு இவரோட செல்ஃபி எடுக்க வந்தாங்களாம். இவர் எப்போ டெல்லிக்கு போனார், எந்த தேதியில் போனார்னு அதை சொல்லணும்ல. சரி, அங்கே ஏன் போனார், இவருக்கு முதல்ல அங்கே என்ன வேலை, யாரை பார்க்க போனார் இவர், அதையும் சொல்லிவிட்டு இதை சொல்லணும். நான் டெல்லிக்கு போனால் டெல்லிக்கு நீங்கள் எதுக்கு போனீங்க அதை சொல்லணும்ல. இது மாதிரி வந்து இப்போ அந்த சீமான கேள்வி கேட்கணும், நீ எதுக்கு இந்த மாதிரி பொய் சொல்கிற அப்படின்னு. போராளி என்பவன் நகர்வுகள் அடுத்தடுத்த கடத்து போயிட்டே இருப்பான், ஒரு இடத்துல உட்காந்துருக்க மாட்டான். அவனை சோறாக்கி போட்டான், இட்லி சுட்டு போட்டான்னு கேவலப்படுத்தி மரியாதைக்குரிய பிரதம பிரபாகரனை வந்து உலகமே வியந்து பார்த்துச்சு, இப்படி ஒரு மாவீரன் இருக்கானான்னு. அந்த மாவீரனுடைய மொத்த மானத்தையும் வாங்கிட்டு அவரை மொத்தமாக ரோட்டில் கொண்டாந்து நிறுத்தி மூணு ரோட்டில் நிறுத்திட்டாரு நம்ம சீமான். இதை கேள்வி கேட்க யாருக்கு, நீ எதுக்கு இப்படி பேசுகிறேன்னு கேட்க இங்கே யாரும் இல்லை, துணிவு இல்லை. சீமானை எதிர்த்து நீ எதுக்கு இப்படி பேசுகிறேன்னு கேட்க துணிவு இல்லை. அதுக்கு ஒரு கூட்டம். இப்போ இப்போ இந்த காளியம்மாள்னு ஒரு அம்மா வளர்த்து விட்டார். அந்த அம்மா கூட சொன்னிச்சு, எதுனா வெளிநாட்டு போயிட்டு வரும்போது அந்த நாட்டில் கேட்டாங்களாம் சீமானோடனே உடனே எல்லாரும் எழுஞ்சிருந்தாங்களாம், சேர்க்கலாம். அது மாதிரி இப்போ புதுசாக ஒரு அம்மா கிளம்பியிருக்கு பாவம், கண்ணாடியை போட்டுக்கிட்டு ஏதோ உளறிக்கிட்டு அலையுது. இது என்னைக்கு மா இதை என்னைக்கு மூணு ரோட்டில் நிறுத்த போகிறான்னு தெரியல. இது மாதிரி அரசியல்வாதிகள் வந்து தன்னுடைய தன்மை, தன்னுடைய கொள்கை, கோட்பாடு இதுதான் பேசணும். இப்போ திராவிட கழகம் ஐம்பது ஆண்டு காலத்தில் வந்து எங்கள்கிட்ட கொடுங்க ஆட்சியை, நாங்கள் வந்து குடிசையெல்லாம் கோபுரமாக மாற்றுறோம், ஏழையே இல்லாத நாடாக உருவாக்கணும், ஆக்கிட்டாங்களா? அதுக்குள்ளே நீங்கள் வரணும். அதுக்குள்ளே வந்து தான் நீங்கள் விவாதம் பண்ணணும். அதை முதலமைச்சரை நீங்கள் கேட்கணும், நீங்கள் பண்ணிடுறீங்களா என்ன, எங்கள்கிட்ட ஆதாரம் கொடுங்கன்னு கேட்கலாம். அதை விட்டுட்டு சாராய கடை மூடு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இது இந்த வசனத்தை என்ன எத்தனை நாளைக்கு ஓட்டுவீங்க? இது மாதிரி வந்து தற்கூரித்தனமாக பேசிக்கிறது. விஜயெல்லாம் வந்துங்க அவர் அரசியல் கணக்கிலே நாங்கள் சேர்க்கறதில்ல. அவர் ஏதோ அவருக்கு தெரிஞ்சதை அவர் உளறிக்கிட்டு அலைகிறாரு, அது அவருக்கே பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும்.
அடுத்து இப்போ நீங்கள் நீதிமன்ற தீர்ப்பு ஒன்று பற்றி சொல்லியிருந்தீங்க இல்லையா?
ஆமாம்,
இந்த கோயிலில் வரக்கூடிய நிதி, உபரி நிதி, அதை வந்து எப்படி பயன்படுத்துறது? ஏற்கனவே கல்லூரிகளுக்கு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியே கேள்வி எழுப்பியிருந்தார். இப்போ உபரி நிதியை வந்து எதற்கு பயன்படுத்தலாம்? இப்போ அந்த ஒரு விவாதம் எழுந்திருக்கே, அதை பற்றி என்ன?
அதான் சார், முதல்ல இறைவனுக்கு காசு தேவையில்லை, அவர் தான் நம்மளை படைச்சிருக்காரு. அவர்கிட்ட கொண்ட நகையும் பணமும் கொட்ட வேண்டிய அவசியமே யாருக்கும் கிடையாது. சரி, அப்படியே கொட்டிட்டாங்க. அதை எளிய மக்கள், இறைவனே என்ன சொல்கிறாருன்னா, ஒரு ஏழைக்கு நீ ஏதாவது செஞ்சால் அது எனக்கு வந்து சேர்ற மாதிரி, எனக்கு பத்து லிட்டரு பாலை கொண்டாந்து ஊற்றுறதை விட ஒரு லிட்டரு வாங்கி யாராவது ஏழை பிள்ளைங்களுக்கு ரோட்டில் உட்காந்துருக்க பிள்ளை கொடுத்தா பசியாரும், அது எனக்கு தான் சொல்லணும் நன்றி, கடவுளே எனக்கு பால் கொடுத்துட்டாருன்னு, அதனால நீ அது செய்யணும் தான் இறைவன் சொல்லியிருக்காரு. இது அவங்கள வேணால் இல்லைன்னு சொல்ல சொல்லுங்கள், இதுதான் சொல்கிறாரு. எல்லா மதத்துலேயும் இதான் சொல்லுது. அப்போ அதுக்கான வரக்கூடிய அந்த நிதியில் கல்யாண மண்டபம் கட்டுறது, திருமண மண்டபங்களை கட்டுவதும் கல்லூரி கட்டுவதும் என்ன தவறு?
அந்த அதுக்கு என்ன மாதிரியான தீர்ப்பு சொல்லணும்னா, அந்த கல்லூரியில் எளிய மக்களுக்கு இலவசமாக எல்லா கல்வியையும் இலவசமாக கொடுக்கணும், எதுவுமே அவங்கள்ட்ட காசு கேட்கக்கூடாது, எளிய மக்களை தேர்வு பண்ணி அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அது பயன்படுவாங்க, ஏழைங்க பயன்படுவாங்க. அதே மாதிரி திருமண மண்டபத்தில் எத்தனையோ பேர் நீ கல்யாண மண்டபத்துக்கு காசு கொடுக்க முடியாமல் கோயிலில் போய் உட்காந்து தாலி கட்டிக்கிட்டு பஸ்ஸில் ஏறிக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் அந்த கல்யாண மண்டபத்தை கொடுத்து உதவலாம். ஏதோ ஒரு வகையில் ஏழைகளுக்கு உதவணும். இல்லைன்னா அது என்ன துரு பிடிக்குமா? அதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்? இப்போ நகையும் பணத்தையும் பூட்டிச்சிட்டோம். இல்லைன்னா எச் ராஜாவை கூப்பிட்டு அவர்கிட்ட கொடுத்துடணுங்கிறாரு. இப்போ அவர் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, பிஜேபி என்ன சொல்லுதுன்னா, இந்து அறநிலைத்துறையே இருக்கக்கூடாது. சரி, இந்து அறநிலைத்துறை இருக்கக்கூடாது, ஏன் உங்களுக்கு அவ்வளோ கோவம் அது மேலே? ஏன்னா உங்களால் அதில் அதை வச்சு அரசியல் பண்ணலாம்னு நீங்கள் நினச்சிங்க. இங்கே வந்து நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கலை. இங்கே ஆறு கால பூஜை ஏழு கால கோ கும்பாபிஷேகமும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்குன்னு ஒரு அமைச்சரை போட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. உங்கள் திட்டம் இங்கே நிறைவேறலை. நாலஞ்சு இது போட்டு பார்த்தீங்க, திருப்பரங்குன்றத்தில் போய் நான் அங்கே போய் முருகனை காப்பாற்றுறேன், நீங்கள் ஒன்றும் கை கொடுக்கல. இப்போ இந்த துறையே இருக்கக்கூடாதுங்கிறீங்க. நாளைக்கு என்ன சொல்லுவீங்கன்னா காவல்துறையே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல வருவீங்க. இப்படியே ஒரு ஒரு துறையும் இருக்கக்கூடாதுன்னா என்ன தான் இருக்கணும்ப்பா? எச் ராஜா, நம்ம தமிழிசை மரியாதைக்குரிய சகோதரி தமிழிசை சவுந்தரராஜன் படித்த மெத்த படித்தவர்களே இப்படி பேசுகிறாங்களேன்னு தான் எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கே தவிர, இது நாலாந்தர பேச்சாளர் இப்போ விஜய் பேசுகிறது நான் முன்னாடியே சொன்னேன், இது நாலாந்தர பேச்சுன்னு சொல்லி. அந்த லெவலுக்கு இறங்கி பேச வேண்டியது மரியாதைக்குரிய சகோதரி தமிழிசை சவுந்தரராஜனுக்கு அழகு இல்லை அவங்க பேசுகிறது எல்லாமே. அதே மாதிரி நான் ரொம்ப மதிக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்களே நான் முந்தானது ஒரு பேட்டியில் சொல்கிறாங்க, இந்த அறநிலைத்துறை இருக்கக்கூடாதுங்கிறது தான் பிஜேபியோடைய நிலைப்பாடு அப்படின்னு சொல்லி. ஏன் இந்து அறநிலைத்துறை இருக்கக்கூடாது? இப்போ ஏற்கனவே கிறிஸ்தவர்கள் அவங்க வந்து அவங்க கட்டுப்பாட்டில் வச்சுருக்காங்க, ஒரு மத போதகரை வச்சு அவருங்க கீழே இயங்குறாங்க அவங்க. அதே மாதிரி இஸ்லாமியர்கள் அவங்க இயங்கிட்டு இருக்காங்க, அங்கே உள்ள எதுவும் பண்ண முடியல. அதெல்லாம் கலைக்கணும்னு சொல்லி நீங்கள் பார்லிமெண்ட்டில் பேசிக்கிட்டு இருக்கீங்க, முஸ்லீமோட இதெல்லாம் இருக்கக்கூடாது, அந்த நிலத்தையெல்லாம் எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டீங்க. எடுத்து யார்கிட்ட கொடுக்கணும்னு தெரியலை, அரசுடைமை ஆக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. எவ்வளோ முரண்பட்ட கருத்து பாருங்கள். இஸ்லாமியர்களுடைய அந்த நிலத்தெல்லாம் எடுக்கணும், அவங்களோட வக்ஃபு வாரியத்தை கலைக்கணும் அப்படின்னு சொல்கிற நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து இந்து அறநிலைத்துறையை கலைக்கணுங்கிறீங்க. இது என்ன முரண்பாடு? இது இது எனக்கு புரியலை. இது இந்த தீர்ப்பு சொன்ன மரியாதைக்குரிய ஜட்ஜி ஐயா வந்து கொஞ்சம் யோசிக்கணும், யோசித்து மறுபரிசீலனை பண்ணணும். எதுவாக இருந்தாலும் ஏழைகளுக்கு தான் நாடே தவிர இவங்களுக்கு நாடு இல்லை. இவங்க போடுற சட்டத்திட்டத்துக்கும் இவங்கள்ட்ட கொண்டு கொடுக்கணுமா? இப்போ பிஜேபிகிட்ட கொடுத்துருவோமா எல்லாத்தையும் நகையெல்லாம் எடுத்து நீங்கள் கோயில் சாவியை கொடுத்துருவோம். ஒரு ஸ்ரீ இப்போ ஸ்ரீரங்கம் இது நம்ம சிதம்பரம் கோயில் படுற பாடு தெரியலையா? ஒரே ஒரு கோயில் தான் விட்டு கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இது நம்ம மடங்கள் இருக்குது, இந்து மடங்கள், இந்த பக்கத்தில் கூட ஒரு மடங்கள் இருக்குது. இந்த மடங்கள் எல்லாம் பிஜேபிக்காரங்களுக்கு என்ன வேலை? அது அவங்களுடைய தன்னாட்சி பெற்ற ஒரு விஷயங்கள். ஆதீனங்கள், ஆதீனத்தினுடைய மடத்தில் பாரதிய ஜனதாக்காரங்களுக்கு என்ன வேலைன்னு எனக்கு புரியலை. என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அவங்கள போய் மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. மிரட்டி ஆதீனங்களை பிஜேபி கட்டுப்பாட்டு கொண்டு வரணும். ஏன்னா ஆதீனங்கள் தனியாக இருக்குது, அரசாங்கம் உள்ளே போக முடியாது. அப்போ ஆதீனம்லாம் என்ன சேர்ந்து முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ நான் கேள்விப்பட்ட வரைக்கும் நம்ம மொத்தமாக அரசாங்கத்துக்கு யாரையாவது ஒரு பாதுகாப்பு கேட்போம், பிஜேபிக்காரங்கள்ட்ட முதல்ல எங்களை காப்பாற்றுங்கன்னு. அதுக்கு சில ஆதீனங்களை கையில் வச்சுருக்காங்க அவங்க. அவங்க இவங்களுக்கு சார்பாக பேசிக்கிட்டு அரசியல் பேசிக்கிட்டு ஆதீனத்துக்கு என்ன வேலைன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த சொத்துக்களை அதில் வரக்கூடிய வருமானங்களை எடுத்து சிவாலயங்களுக்கு பூஜை பண்ணி மக்களுக்கெல்லாம் அந்த அமைதியை போற்றி சிவனுடைய தரிசனத்தை கிடைக்க வைக்கணுங்கிறது தான் அவங்க வேலை. அதை விட்டுட்டு என்ன ஜீப்பில் வந்து மோதம் தான், காரில் வந்த மோதம் பொய்யான தகவலை கொடுத்து ஊரை சிரிப்பாக சிரித்து வச்சுக்கிட்டு ஆதீனத்துக்குள்ள மரியாதையை கெட்டு வச்சுப்போம். அது மாதிரி வந்து அவங்க வேலையை அவங்க பார்க்குறாங்க மடத்தில். உங்களுக்கு என்ன வேலை? நான் இப்போ அந்த பக்கத்தில் இருக்க மடத்தை இப்போ வரும்போதெல்லாம் பார்த்துட்டேன், எப்போ பார்த்தாலும் ஒரு பத்து பிஜேபி கார் நிற்கிது. என்ன பண்ண போகிறீங்க நீங்கள் அங்கே? சரிங்க, இலக்கணேசன் வந்து மரியாதைக்குரிய ஐயா இலக்கணேசன் வந்து நான் பிறந்த ஊரில் பிறந்தவர். நான் வந்து அவருக்கு காரை ஓட்டியிருக்கேன். என் காரில் அவரை நான் கூட்டி போயிருக்கேன். அவர்கிட்ட காரே இல்லை, ரொம்ப எளிமையான மனிதர். பாரதிய ஜனதா அவர் அவர் இருக்கும்போது எங்கள் ஊருக்கு வரும்போது நாங்கள் வந்து என்னோடய காரில் மயிலாடுதுறை இங்கெல்லாம் வந்து நான் கார் ஓட்டியிருக்கேன், டிரைவர் வேண்டான்னு. அவ்வளோ மரியாதைக்குரியவர் அவர். எங்களுக்கு எந்த பாகுபாடும் இல்லை, நல்ல மனிதர். அப்படியாப்பட்ட மனிதர் இறந்து போகும்போது டெல்லியிலேருந்து ஏன் யாருமே இல்லை? அவர் தான் நீங்கள் கொடுக்குற மரியாதையா? தமிழக அரசு தானே மரியாதை கொடுத்துச்சு. நீங்கள் சொல்கிற அந்த திராவிட கழக அரசு தானே வந்து மரியாதை கொடுத்துச்சு, நீங்கள் கொடுக்கலல்ல. இப்போ இலா கணேசன் வீட்டுக்கு இவங்க வர்றாங்கன்னு உங்களை அந்த மடத்துக்கு தான் அவங்க போகிறாங்க. நான் பார்த்துட்டு தான் வரேன். இலா கணேசன் ஐயா வந்து இவங்க எத்தனை வாட்டி போய் பார்த்துருப்பாங்க அவரை? உடம்பு சரியில்லாத போதே யாருமே பார்க்கலையே. அவர் எப்போ முடிவு வர அந்த இடத்த நம்ம பிடிக்கலாமான்னு தான் அலைஞ்சாங்க. இப்போ யார் கவர்னர் அவருக்கு போனாலும் நம்மளை யாராச்சும் தேர்வு பண்ணுவாங்களா? அந்த நோக்கத்தில் சுற்றுறாங்களா? அவர் மேலே அவ்வளோ பெரிய பக்தியெல்லாம் இவங்களுக்கு இல்லை. அதை நாங்கள் அவர் இறந்து போகும்போதே தெரிஞ்சுக்கிட்டோம். நாங்கள்லாம் வந்து தனியாக உட்காந்து கண்ணீர் விட்டோம். இப்படியெல்லாம் ஒரு நல்ல மனிதர், நான் எப்போவுமே சந்தோஷமாக இருப்பார். அவர் சொல்லுவார், சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் பார். அது மாதிரி வந்து ஒரு நல்ல மனிதரை இழந்து நிற்கும்போது நீங்கள் சொல்கிற மாதிரி இலா கணேசன் வீட்டுக்கெல்லாம் அவங்க போகல, அவங்க அந்த மடத்துக்கு தான் போகிறாங்க அடிக்கடி. போய் என்ன பண்ண போகிறாங்க? இது மாதிரி இல்லை, எல்லா மடத்துக்குமே. மடத்துக்குள்ளே உங்களுக்கு என்ன வேலை? அவங்க வேலையை அவங்க பார்க்குறாங்க, உங்கள் வேலையை நீங்கள் பார்க்க வேண்டியதானே. இதில் புதுசாக வந்து இந்த அண்ணாமலைன்னு ஒருத்தர் இருந்தார் முன்னாடி. அவர் ரொம்ப விஷயம் தெரிஞ்சவர். நாட்டில் உலகத்தில் அண்ணாமலைக்கு தெரியாத விஷயம் இந்த உலகத்தில் யாருக்குமே தெரியாது. அவ்வளோ பெரிய அரசியல் ஞானி. அவர் கரைச்சி குடிச்சிட்டு கர்நாடகாவிலேருந்து இங்கே வந்திருக்காரு. இங்கே வந்து கரைச்சி குடிச்சார், இப்போ சீண்டது நாள் இல்லாமல் உட்காந்துருக்காரு. அவர் அப்பப்போ பார்த்தீங்கன்னா அவருடைய கருத்துக்கள் சொல்கிற கருத்துக்கள்லாம் பொன்னான கருத்துக்கள்லாம் கேட்டோம்னா என்னத்தை சொல்கிறது நாங்கள்? இது மாதிரி தேவையில்லாத சர்ச்சை அரசியல்வாதிகள் உருவாக்கிட்டு அந்த கட்சியினுடைய கொள்கை கோட்பாடை இவங்களுக்கும் தெரியலை. இப்போ கோயில் சொத்தை எழுதி யார்கிட்ட கொடுக்கணும்? நீங்கள் முதல்ல தெளிவாக சொல்லுங்கள். பார்லிமெண்ட்டில் என்ன சொல்கிறீங்கன்னா வக்பு வாரியத்தை கலைக்கணும், அரசாங்கத்துக்கு கட்டுப்பாட்டு கொண்டு வரணுங்கிறீங்க. கிறிஸ்தவ மிஷனரிகளை கலைக்கணும், கட்டுப்பாட்டு கொண்டு வரணும்னு சொல்கிறீங்க. அது மாதிரி இங்கே இருக்கிற இதை கலைச்சிட்டு எங்கே கொண்டு போகணும்? இப்போ உங்கள்கிட்ட ஒன்றா கொடுத்துடணுமா? அதே சொல்லணும்ல, பாஜக பேரில் எழுதி வச்சுருங்க எல்லாத்தையும், எல்லா கோயிலையும் நாங்கள் பார்த்துக்குறோம். நீங்கள் கோயிலுக்காக என்ன பண்ணியிருக்கீங்க? புதுசாக ஒரு ராமர் கோயில் கட்டினீங்க, அதை சரியாக பூசாமையே கோயிலை திறந்தீங்க. இப்போ அதை பற்றி பேசுகிறதில்ல நீங்கள். அதாவது எப்படின்னா உங்களுடைய கொள்கையை சொல்லாமல் எதுக்கு எடுத்தாலும் வந்து பாரத் மாதா கி ஜெய், அது எல்லாருக்கும் உள்ள சொல்லுது. ஏன்னா உங்களால் அடுத்த எதுவுமே யோசிக்கவே தெரியலை உங்களுக்கு. அதனால் ஏற்கனவே இருக்கிற சொல்லாடலை எடுத்து தாமரைப்பூ, தாமரைப்பூ தேசிய மலர் அது. அப்புறம் பாரதியாரை பற்றி பேசுகிறீங்க. நீங்கள் இப்போ என்ன சொல்ல வர்றீங்க, என்ன பண்ண போகிறீங்க மக்களுக்கு? இந்தியாவில் பாதுகாப்பே இல்லை இப்போது. இந்தியா அதாவது வந்து இங்கே போனால் இலங்கைக்காரன் பிடிச்சிட்டு போகிறான். பா நம்ம கடலோர பாதுகாப்பு படை வந்து என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. அந்த மீனவர்களை பற்றி பேசுகிறதே கிடையாது. அவங்க என்ன பண்ணாலும் கண்டுக்கிறதும் கிடையாது. நாட்டு மக்களை பாதுகாக்க தவறுறீங்க.